ஓ,
நான் நிறைய பேருக்கு வர்றது.
ஏ, நீங்களே அவுட் ஆயிட்டீங்களா?
நம்ம சங்க அவுட்டு.
காட்டுக்குள்ள நெருப்பு,
நாங்க உள்ள போலையா, நாங்க பார்வையாளர்.
பார்வையாளர், நானும் பார்வையாளர் அப்படின்னா.
ஓடு ஓடுன்னு சொல்லிக்கிட்டே ஓடுங்க பார்க்கலாம்.
தம்பி, நீ என்ன ஆள்பா?
காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு. சொல்லிட்டே ஓடுங்க, சொல்லிட்டே ஓடுங்க. காட்டுக்குள்ள நெருப்பு, காட்டுக்குள்ள நெருப்பு.
அண்ணன் ஒருத்தர் கையில கட்டியிருக்காரு, அவர் நெக்ஸ்ட். கோடை மிதிச்சா அவுட்டு, கோட்டுக்கு வெளியே வந்தா அவுட்டு. தம்பியை விழுந்துடாம கோளாறையா.
ஐயா
ஐயா அவுட்டு, வெளியே போய்க்கலாம். அடுத்த ஆளு.
ஐயா வந்து நல்லா வேகமா ஓடுவாங்க. நிவேதனம்லாம் நல்லா ஓடுவாரு. சீக்கிரம்
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
நிவேந்திரன் அக்கா ஃபோக்கஸ் பண்ணுங்க அவரை.
அவர்
கல்ல சீக்கிரம் இருக்கணும். சூப்பர்ண்ணா.
வேகம் வேகம் வேகம்.
அவர் வெளியில போன உடனே நீங்க அப்படியே ஓட ஆரம்பிங்க.
கல்லு கீழே விழ மாட்டேங்குது, கல்லு தவறுது.
அவர் வெளியில போன நீங்க ஓட ஆரம்பிங்க. ரைட், வெளியில போயிருங்க, வெளியில
ஓடியாங்க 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 ஓடியாங்க, எடுத்துட்டு வாங்க. Super super super.
வேகம் வேகம்.
அடுத்து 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 மாதிரி வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க வாங்க. இவர் வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க முடியாது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்க.
சரியா தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம விளையாட போகிற விளையாட்டுக்கு பேர் கல் பொறுக்கி. சரியா? கல்லை பொறுக்கி இங்கே இருக்கிற கல்லை கொண்டு போய் அங்கே வைக்கணும், அங்கே இருக்கிற கல்லை கொண்டு வந்து இங்கே வைக்கணும். இந்த கட்டம் இருக்குது இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா கட்டம் போட்டிருப்போம். கட்டம் போட்டு கட்டத்துக்குள்ளே தான் கல் வச்சிருப்போம். ஆப்போசிட்ல ஒரு கட்டம் இருக்கும். இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற கல்லை அந்த கட்டத்துக்கு உள்ளே தான் வைக்கணும். கிராஸ் கிராஸ் அதாவது தீவுங்கிறது. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம ஓடலாம். ஆனால் அந்த இடத்துல ஓய்வு எடுத்துக்கலாம். ஆமாம், எக்ஸ் போட்டிருக்குதுல்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டீம்ல வந்து எல்லாரும் ஓடுவீங்க. ஒரு டீம் வந்து ஒருத்தர் மட்டும் எல்லாத்தையும் துரத்துவார். அப்படிங்கிறப்ப அந்த டீம் துரத்த வர அந்த பக்கம் வந்து அவங்க போக விடாம நின்று தேக்கிக்கலாம். சரிங்களா? ஏன்னா அப்படி வந்து இப்போ கொடுக்குற பால்கள் ஓடும்போது அப்படி வர்றதுக்கு வராமல் தேய்க்கலாம் நம்ம ஒரு இடத்துல. ஆனால் ஒருத்தர் தான் நிற்க முடியும். ரெண்டு பேர் இப்போ இந்த டீம் ஓடுறீங்க அப்படின்னா இதில் ரெண்டு பேர்.
அந்த உலகத்துக்கு நீங்கள் அப்பப்போ நீங்கள் வந்து டெய்லி வந்து எதுவும் கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஒரு சூப்பர் பவர் கொடுத்துடணும், அதை வச்சு அது ஃபுல்லாக அதுவாக ரன் ஆகணும். அப்படின்னா என்ன வேணும்? கடவுள் இப்போ கொடுத்துருக்கிறது சூரியனை கொடுத்துருக்காரு இல்லையா? சூரியன்றது ஒரு சூப்பர் பவர் கொடுத்தாச்சு. அது டெய்லி காலைல வரும், சாயந்தரம். அது கோடி கோடி வருஷமா என்ன பண்ணும், ஒரு சூப்பர் பவர் ஆக்ட் பண்ணிட்டே இருக்கும். ஒரு சூரியன் வந்து என்ன பண்ணும், காலையில 6 மணிக்கு வந்துச்சா திரும்ப சாயந்தரம் உள்ள போய் பாம்பு படுத்துச்சுன்னா நம்ம என்ன பண்றது, பெட்டி வச்சிட்டோம்ல. அந்த மாதிரி நிறைய கற்பனைகள்லாம் இருக்கும். அப்படி இல்லை, ஒரு ஹனிபி வந்தால் ஹனிபி மட்டும் தான் வந்துட்டு போக முடியும், வேற எதுவும் வழி இல்லை. அப்போ மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான் இருக்குன்னா நம்ம மற்ற 3 பக்கமும் நின்றுக்கலாம். இப்போ ஒருவேளை நான் இங்கே போய் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். இப்போ ஹனிபி என்ன பண்ணுது பாருங்க, நேராக வந்து என் மேலே தான் முட்டும். முட்டிட்டு விலகி அப்புறம் இப்படி போகும். பின்னாடி எனக்கு பின்னாடி என்ன நடக்குது,
திரும்ப அங்கேருந்து வருது.
வருதா? வீட்டுக்கு போகாம நான் தடுத்துட்டேன்னா இப்போ வீட்டு வாசல்ல நின்றுட்டோம்னா உள்ளே யாரையும் போக முடியாதுல்ல.
ம். போக முடியாது.
அப்படி நின்னா அவங்களுடைய வே ஆஃப் ரன்வேவை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தானே. அப்போ அவங்கள நம்ம என்ன பண்ணுறோம்?
ஆமாம்,
தொந்தரவு பண்ணுறோம். அப்போ தொந்தரவு பண்ணக்கூடாது.
தொந்தரவு பண்ணுறோம்.
நம்ம வந்துட்டோம்னா அவர் வழியில் அவர் வருவார், அவர் வழியில் பாருங்க அதுக்கு வந்துருச்சா, திரும்ப வர்றதும் போகிறதும் இருக்கும்.
சைடில் நிற்கிறோம்.
அப்போ மற்ற 3 வழியில நம்ம நின்றுக்கலாம். அப்போது ஹனிபீஸோட லாங்குவேஜை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ ஈஸியாக நம்ம கூட கம்யூனிகேட் ஆகிடலாம், ஈஸியாக சிங்க் ஆகிடலாம். அது ஒன்று ஒன்றா நிறைய விஷயம் நம்ம சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கும், நம்ம அழகாக கற்றுக்கலாம்.
இந்த மாதிரி பெட்டியில் வச்சிருக்க ஹைவ் வந்து ஒரு சைடு என்ட்ரன்ஸ் இருக்கு. மரத்துல எல்லாம் வைக்கிற ஹைவுக்கு என்ட்ரன்ஸ் ஓகே.
அது வேறங்க.
ரொம்ப அமைத்தி பிடிக்கணும்.
This must be the first idea ever. Girl, you want honeybee?
அப்புறம் ஓ சூப்பர். வேற ஸ்டிங்கிங் பண்ணுற ஹனிபி தான் இவங்க. சின்ன குழந்தைங்க இருந்தாங்க, பெரியவங்க இருந்தாங்க, டக்குன்னு வந்து கும்பலாக சுந்துக்கிட்டோம், என்ட்ரன்ஸ் நிற்க வேணாம்னு சொன்னோம், அப்பயும் வந்தோம். ஸோ இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் இருந்தும் ஹனிபி ஏன் உங்களை கொட்டலை?
Already used to it.
இங்கே நிறைய என்விரான்மெண்டலில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நான் ஹனிபி வச்சு அது சஃபர் ஆகுமேன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. பட் நான் என்ன யோசிக்கிறேன்னா, நீங்கள் ஹனிபி வச்சாதான் இந்த ஹேபிடேட் பில்டிங் திரும்ப ரீபில்ட் பண்ணுறதுக்கான கீஸ்டோன் ஸ்பீஷஸே ஹனிபி தான் சொல்கிறேன். நீங்கள் வச்சிருப்பீங்க, மாடி தோட்டத்தில் ஏதோ ஒரு செடி வச்சிருப்பீங்க, உங்கள் சுற்று வட்டாரத்தில் நிறைய செடி கொடிகள்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் பாலினேஷன் நடந்தால் தான் சீட் ஸ்ப்ரெட்டிங்கும் நடக்கும். விதை பரவல் அதிகமாக நடக்கும் போது தான் லட்சக்கணக்கான விதைகள் மாறி மாறி கீழே விழும்போது தான் அடுத்த மழை பெய்யும் போது சீக்கிரம் நிறைய முளைச்சிக்கும். நீங்கள் ஏற்கனவே தும்ப செடி, துளசி செடியெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ தும்ப செடியோட ரேஷியோ குறைஞ்சிருக்கா இல்லையா? கண் கூட பாக்குறீங்கல்ல. அப்போ நீங்க பீஹைவ் வச்சா மட்டும்தான் உங்க ரேடியஸ் இருக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமே இன்னும் எமர்ஜ் ஆகி நிறைய சீட் ஸ்ப்ரெடிங்கே நடக்கும். அப்போ ஒரு ஹனிபியை நீங்க அங்க வைக்கும் போது தான் அந்த என்விரான்மெண்டலுக்கான சேஞ்சஸே நடக்கும். அப்போ இங்க ஒரு இருக்கு இல்லைங்கிறத தாண்டி அதுக்கு தேவையான ஃப்ளோரல் கேலண்டர் இருக்குது. 12 மாசத்துக்கு தேவையான பூக்கள் என்ன வருமோ என்ன வச்சிருக்கேன், அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்க லொக்காலிட்டியில் என்னன்றது நீங்களும் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. 12 மாசத்துக்கும் ஃபுட் ஃப்ளோரல் இருக்கிற மாதிரியான ஒரு ஹேபிடேட் பில்டிங் நீங்க கிரியேட் பண்ணுங்க. நீங்கள் கிரியேட் பண்ணுறது மூலமாக நிறைய அங்கே கிராஸ் பாலினேஷன் நடக்கும், நிறைய நேச்சர்ஸ் நிறைய சப்போர்ட்ஸ் நிறைய கொடுத்துட்டே இருக்கும். வைக்கலாமா வைக்கலான்றது வேற. ஒரே ஒரு பெட்டி மட்டும் நீங்கள் வச்சுக்கணும். நான் நம்பர் ஆஃப் ஸ்பீஷஸ் நிறைய வைக்கணுன்றல, ஒருத்தர் ஒன்று வச்சாலே போதும்.
விவசாயம் செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லைங்க?
ஆ, எஸ் சார்.
இப்போ செஞ்சுட்டு இருக்கீங்க கரண்ட்ல லாபகரமாக இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவும்
இல்லை. அப்புறம் ஏன் அதையே செஞ்சுட்டு இருக்கீங்க?
நம்ம நிலம் நம்ம சும்மா இருக்கிறது நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால.
ஏன்னா அது மாதிரி வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் வந்து அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறதுனாலையும் மற்ற மற்ற விஷயங்களாலும் இல்லை. அதனால் இப்போ வந்து மாடி தோட்டம் சில பேர் போகிறாங்க, ஆர்வமாக போகிறாங்க. அது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. வீட்டு தோட்டத்துக்கு மாடி தோட்டத்துக்கு நிறைய வித்தியாசம். வீடு தோட்டங்கிறது பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிராமங்களில் இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்க. என்னென்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்கள், அதாவது நாட்டு காய்கறிகளாக இருக்கட்டும், ஒரு பழங்களாக இருக்கட்டும், இல்லை வாழை இலையாக இருக்கட்டும், வாழையாக இருக்கட்டும், எல்லாமே வீட்டிலேயே வச்சுருப்பாங்க, மக்கள் வச்சுருப்பாங்க. கற்பனையாக பார்த்து எல்லாமே மறந்துட்டாங்க மக்கள். என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கற்பனையாக ஒன்று இருந்திருக்கும், அதெல்லாம் மறந்துட்டாங்க. இந்த கருவேப்பிலையை பார்த்தீங்கன்னா வந்து அப்படி உருவி வந்து கொண்டாந்து போடுற இடத்துல தான் இருக்கும். அந்த சமையல் கொட்டாய் பக்கத்துலேயே கருவேப்பிலையை வச்சுருப்பாங்க. ஏன் கருவேப்பிலையை வந்து அலசிட்டு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலையை தண்ணியில் அலசிட்டு தண்ணியில் நனைச்சி போடக்கூடாதுமாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலை தண்ணியில் நனைச்சி போகிறது ஒன்றும் சம்பிரதாயம் ஒன்றும் கிடையாது. கருவேப்பிலை தண்ணியில் நனைச்சிங்கன்னா கொண்டாந்து போடும்போது வெடிக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அதை அப்படியே வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வந்து போடுவாங்க. ஆனால் இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் என்ன பண்ணுறோம், நம்ம பார்க்குறோம் வீட்டில் வந்து ஏதாவது டப்பியில் போட்டு அடைச்சி வச்சிருக்கோம். கருவேப்பிலை உருகியே கொண்டாந்து போட்டு டப்பியில் போட்டு தான் அடைச்சி வச்சுருக்கோம். அப்போ அப்படி தான் இருக்கும். முன்னாடி விருந்தினர்கள் யாராவது வந்தால் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழம் இருக்கும். எலுமிச்சை பழம் பக்கவாட்டிலேயோ சைட்லேயோ பக்கத்து பண்ண இருக்கும். எலுமிச்சை பழம் இருக்கும். அதை பறிச்சா வந்து ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க, இல்லை மோர் கொடுப்பாங்க. இப்போ என்ன கொடுக்குறாங்க எல்லாம்? பையை தேர்வு பண்ணதான் நிறைய பேர் இப்போ வேணாலும் சங்கடப்படுறாங்க. எப்படின்னா மாற்றி தேர்வு பண்ணிடுறாங்க. அப்போ ஒரு ஒரு பைக்கு ஒரு அளவு இருக்குது. இப்போ நீங்கள் அந்த இதில் வந்து தக்காளி செடி வைக்கலாம். வைக்கும்போது இது மாதிரி சைஸில் நீங்கள் தக்காளி செடி வைக்கலாம், கத்திரிக்காய் செடி வைக்கலாம், புளிச்சக்கீரை வைக்கலாம். இதில் வந்து மிளகாய் செடி தான் வைக்கலாம். அப்போ ஒரு ஒரு தேர்வு பண்ணி அதை பாதி அது மாதிரி வச்சுக்கணும். ரெண்டாவது நேராக கொண்டு மாடி மேலே வைக்கக்கூடாது. மாடி மேலே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நேராக வச்சிடறாங்க. நேராக வைக்காமல் ஏதோ ஒரு பலகையோ அல்லது வேறு ஏதோ, நீங்கள் அப்படியே பலகை கிடைக்கலன்னா ஏதாவது துணி இருந்துச்சுன்னா பழைய துணி பயன்படுத்துகிற துணி அதை மடித்து போட்டு கூட வைக்கலாம். கீழே இருக்க பொருளையும் ஆணி குச்சி இது மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் வைக்க போகிறீங்க இல்லையா, சிமெண்ட் தர மேலே வைக்க போகிறீங்களா பொருள், அதில் எதுவும் முட்டிக்கிட்டு இருக்கிறது, ஆணி இருக்கிறது, குச்சி இருக்கிறது இருக்கக்கூடாது. இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி இல்லாமல் பார்த்துக்கிட்டுனா அதை நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு நீங்கள் தெளிக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் பெரும்பாலும் இதுக்கு நீங்கள் பஞ்சகவியெல்லாம் வீட்டில் செய்ய மாட்டீங்க. ஆனால் தேமுறை அடிக்கடி பயன்படுத்திட்டே இருக்கலாம். இப்போ மூலிகை பூச்சி வெட்டி பயன்படுத்தணும் அப்படின்னா மூலிகை பூச்சி வெட்டி பயன்படுத்த முடியாது, எனக்கு செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் எடுத்து பயன்படுத்தலாம். இந்த இஞ்சி பூண்டு கரைசல் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ இதெல்லாம் செஞ்சு நீங்கள் வீட்டில் தோட்டத்தில் பயன்படுத்தினா போதும். ஆமாம், இது தண்ணி ஊற்றும் போது மட்டும் பார்க்கணும், அந்த தண்ணி நொம்பி வழியக்கூடாது. ரெண்டாவது ஃபில் பண்ணும்போது ஒரு செடி மேலே கழுவுறதுக்கு பழகிட்டே அப்போ இயற்கைக்கு மாறிடும். எப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு செடியை பிடிச்சி பிக்கிறதுக்கு உங்கள் மனசு வரலையோ அப்போ நம்ம இயற்கைக்கு மாறிடும். நிறைய பேர் பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு வருவார், வந்து பேசிட்டே நம்ம செடியெல்லாம் பிடிச்சி பிடிக்குவார். அடுத்த பட்டனை பிடிக்க இழுக்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? பேசிக்கிட்டு இருப்போம் பஸ்ஸில் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா பட்டனை பிடிச்சிருக்கேன் ஏதோ டென்ஷனில் ஃபோனில் பேசிட்டு நம்ம சட்டை இந்த நூல் எடுத்து கரெக்டாக விட்டுருவோம். இந்த நூல் ஒன்று இது இருக்கும், அவனை பார்த்து கவனிச்சிருக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணும். நமக்கே நூல் வந்து டிஸ்டர்ப் ஆகும் தெரியுமா, அந்த பட்டனில் வெளில வருது. ஆமாம், பேசிக்கிட்டே இருந்தான், இன்னும் எங்கே கையை வச்சான். சரி இது கூட்டத்தில் தெரியாமல் வைக்கலான்னு பார்த்து அந்த நூலை பட்டுன்னு இழுத்து விட்டான். இழுத்து விட்டு சாரிங்க நான் ஃபோனில் இருந்தேன், ஏன் சட்டையாகும் சரிங்களா. அப்போ அந்த செடியை பிக்கிற பழக்கத்தை வச்சிருக்காங்க. அந்த செடி பிக்கிற பழக்கம்லாம் மனசை விட்டு போகணும். இயற்கை திருமணம்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? சரி, அவங்க தோட்டம் இயற்கை ஆச்சுன்னா தேனீக்கள் வந்துடும், சிட்டுக்குருவிகள் வந்துடும், காலையிலே குயில் கூவும், மண்புழு வந்துடும், கரையான் வரும். இதெல்லாம் வந்து இதே தோட்டத்துக்கு இயற்கைக்கு மாறிடுச்சு அப்படின்னு. தோட்டம் இயற்கைக்கு மாற்றுறது யார் வேணால் மாற்றலாம்.
சரிங்களா? ஆர்கானிக் மைண்ட் வருது இல்லையா, அந்த மனசு வர்றது தான் விஷயம். அதனால நிறைய பேர் இந்த வீட்டு தோட்டம் போடுறவங்க கேட்டால், நான் என்னங்க வீட்டு தோட்டம் தாங்க போடுறேன்னு. நீ தான் பெரிய ஆள். யாரு 100 ஏக்கர் வச்சு விவசாயம் பண்ணுறவர் பெரிய ஆள். 100 ஏக்கர் வச்சு விவசாயம் பண்ணுறவர் ஆள் வச்சிருக்கிறாரு, கருவிகள் வச்சிருக்காரு, தண்ணி வச்சிருக்காரு. அவர் விவசாய குடும்பத்திலிருந்து விவசாயம் பண்ணுறாரு. ஆனால் நான் புதுசாக வந்து மாடியில் குடியிருக்கும்போது, அடுக்கு மாடியில் குடியிருக்கும்போது கூட என்னோட காய்கறியை குறைஞ்சபட்சம் எல்லாத்தையும் பண்ண முடியாது, குறைஞ்சபட்சம் உற்பத்தி பண்ணணும்னு சொல்லி ஹெல்மெட்டில் போடுறான். ஏன்னா ஹெல்மெட்டில் போட்டு வச்சிருக்கா, ஹெல்மெட்டில் போடுறான். இதான் பயன்படுத்தணுமா? ட்ரம் இருக்கு இல்லையா, 20 லிட்டர் can வருது இல்லையா, வாட்டர் can, அதை திருப்பி வச்சு அதில் போடுறான். அதை ரெண்டாக வெட்டிட்டு கீரை போடுறான். இப்படி திருப்பி வச்சு கொஞ்சம் அறுத்துட்டா செடி வைக்கிறான், கத்திரிக்காய் செடி வைக்கிறான். படுக்க வச்சு அறுத்துட்டு கீரையில போடுறான். டயர் பெரிய கார் டயர் கெட்டு போச்சு இல்லையா, தேஞ்சு போச்சு இல்லையா, அந்த டயரை ரெண்டாக வெட்டிட்டு அதை படுக்க வச்சு ரெண்டு வளையம் வச்சு கீரை போடுறான். ஹெல்மெட்டில் போடுறான். சின்ன சின்ன கப்பில் வந்து இது கண் எடுத்து வச்சு அடுத்தவனுக்கு கொடுக்குறான். உனக்கு சொல்லுவாங்கல்ல, இது ஊணுப்பா அப்படின்னு சொல்லி உற்பத்தி பண்ணுறான். சின்ன சின்ன பிளாஸ்டிக் கப்பில் உற்பத்தி பண்ணுறான். பேரல் உடஞ்சி போன பேரலில் பண்ணுறான். பெரிய சிண்டெக்ஸ் உடஞ்சி போனால் அதில் பண்ணுறான். இந்த அங்கே பாயில் போட்டிருக்காங்கல்ல, இந்த இருக்குங்களா, இதே மாதிரி சுற்றி கட்டையை வச்சுட்டு வெறுமனே தரையிலேயே பாய் போல் உள்ள கெட்டு வீணாக போன பொருட்களை விரித்து ஒரு 1-2 லேயர் விரிச்சிட்டு கீழே ஏதாவது பலகையை போட்டு சமமாக மட்டும் சரி பண்ணிட்டு சுற்றி கட்டையை வச்சு மண்ணை போட்டு அதில் கீரை போடுறான்.
ஏன்னா அப்போ அது உள்ளே வந்து அதுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அப்போ இதை புரிஞ்சவங்களா இருந்தாங்க அப்படின்னா பார்ப்பாங்க. இப்போ நம்ம நாளான ஒன்றுன்னா வீங்கிருந்துச்சு அப்படின்னா 4 காம்பளையும் ஒரு ஒரு கையிலையும் இப்படி பாலை கையில் கறந்து கறந்து பார்த்தோம்னா அந்த வீக்கமுள்ள பகுதியில் வந்து மஞ்சள் கலராக வரும், பிறு பிறுன்னு தயிர் மாதிரி வரும், இதை தெரிஞ்சுக்கலாம். அப்போ மடியில் அதை விடாமல் சுத்தமாக கறந்துட்டு அந்த மருந்தை போட்டுக்கிட்டு இருந்தோம்னா சரியாகிக்கும். சோத்துக்கத்தாழை ரெண்டாவது வந்து உள்ளே இருக்க சோத்தை எடுத்துறேன். சுண்ணாம்பு வந்து ஒரு ஒரு கொட்டப்பாக்கு அளவு கூட வைக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், அது மூணையும் அரைச்சோம்னாலே வந்து அப்படியே ரத்த கலரில் மாறிடும். மூணையும் அரைச்சோம்னா ரத்த கலரில் மாறிடும். அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வைக்கலைன்னா பிரித்து பால் பிரித்து போன பால் மாதிரி ஆயிடும். அரைச்சப்ப பார்த்தோம்னா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி கலந்துருக்கு. கொஞ்சம் நேரம் ஆகி தடைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரித்து தண்ணி வேறு இது கையில் தொட்டோம்னா கூட ஒட்டாது. அது மாதிரி இல்லாமல் அரைச்ச உடனே எடுத்து தடவிடணும். ஒரு நாளைக்கு அது மாதிரி வந்து காலையில், மதியம், சாயந்தரம் 3 வேளை போடலாம் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்தில் சொன்னீங்கனாலே அவங்க எல்லாம் கொஞ்சம் இதாக வைக்குவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மாடு வாங்குறதுனா எத்தனை பேருக்கு என்னென்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது தெரியுங்களா?
பல்லு பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
பல்லு பார்க்கணுங்கிறது எதுக்காக பார்க்கறது? வயசை கணக்கு பண்ணுறதுக்காக. சுழி பார்க்கறது எதுக்காக பார்க்கறது?
வீட்டுக்கு ராசி எப்படி இருக்கு? சுழி மாதிரி
சுழி சுழி
இது எத்தனை வயசு?
15 மேல இருக்கு.
என்ன 15 இருக்காது, ஒரு 6-7 வருஷம் இருக்கு.
10 இருக்கும். இல்ல எத்தனை பல்லு இருக்குது?
2, 4, 6, 8, 8 பல்லு இருக்கு. ஒரு 4 வருஷத்துல இது பல்லு முடிஞ்சிருது அப்படின்னா அடுத்து ஒரு வருஷத்துல 2 பல்லு, அதுக்கு அடுத்து ஒரு வருஷத்துல 2 பல்லு, அது மாதிரி ரெண்டு ரெண்டா சீக்கிரம் முளைச்சிடும்.
ஸோ எப்படி வயசை நம்ம கணிக்கிறது? இந்த பல்லு
அதான் அந்த பல்ல வச்சு.
பல்ல வச்சு
இப்போ 7 வருஷத்துலேருந்து 8 வருஷம் இருக்குது இந்த மாடு. கண்ணுக்குட்டி வந்து ஒரு 3 கண்ணுக்குட்டி அல்லது 4 கண்ணுக்குட்டி போட்டிருக்கோம். பல்லு போடாததுக்கு முதல்ல சினையாகிறது இருக்குது. பல்லு போட்டு 2 பல்லு 4 பல்லுல சினையாகிறது இருக்குது. அது வந்து கண்ணுக்குட்டி போடுறது வந்து கணக்கு பண்ண முடியாது.
கண்ணுக்குட்டிக்கு அவங்க சொல்றது தான்.
பல்லு சேர்ந்த மாடு ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி போட்டிருக்கேன். பல்லே போடாமல் 2 பல்லுக்கு கீழே இருக்கிற மாடு ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி போட்டிருக்கேன். அது வந்து அதோட கர்ப்பப்பை வளர்ச்சி, அந்த உடம்போட இதை பொறுத்து அது கண்ணுக்குட்டி போடும். இப்போ அதுக்கு வயசு வந்து ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சைடில் இருந்ததுன்னா புட்டாணி சுழின்னு சொல்லுவாங்க. புட்டாணி சுழி 8ஆல கொள்ளும், 10ஆவதுக்கு பண்ணையால் கொள்ளும்பாங்க. அப்போ ஒரு ஒரு சுழிக்கான ஒரு ஒரு வார்த்தைகளை வச்சு சொல்லையில வந்து நம்ம வாங்குறவங்களுக்கு வந்து பயமாக இருக்கும். அப்போ இப்படியே போக போக அந்த இது வந்து அழிஞ்சிட்டே போயிடும். சுழினால பாதிப்பே கிடையாது. அப்படி வந்து மாடு வச்சுருக்கிறவங்க, இது இந்த நான் சொன்ன சுழியில் ஏதாவது சரியில்லாமல் மாடு வச்சுருக்கிறவங்க ஒரு வண்டியில் போயோ ஒரு காரில் போயோ கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு அந்த மாடு வாங்கினேன், அதுக்கு பின்னாடி இருந்து தான் உனக்கு இது மாதிரி நடந்தது, வச்சுருக்காதீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாடே இல்லாதவங்க கீழே விழுந்துடுறேன், நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துடுறாங்க, நம்ம போய் ஒரு வண்டியில் விழுந்துடுறேன். அப்போ வந்து அவங்க வந்து எதை சொல்லுவாங்க, இந்த மாட்டுனாலன்னு சொல்ல முடியாது இல்லைங்க. அது வந்து இதுதாங்கிறத நிரூபிக்க முடியாது. நான் அதை நம்ம அந்த மாடு வீட்டில் இருக்கிறதுக்கு நமக்கு நடக்கிறதுக்கு வச்சு ஒரு மனநம்பிக்கை தான் ஒழிஞ்சு அந்த மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. வியாபாரத்துக்காக பண்ணுறதான ஒழிஞ்சு சுழினால பாதிப்பு கிடையாது. இப்போ நாங்களாம் வாங்குறதே சுழி மாடை தான் வாங்குவோம். ஏன்னா விலை கம்மியாக இருக்கும்.
எந்த சுழி இருந்தா இந்த மாதிரி கம்மி விலையில கிடைக்கும் அப்படின்னா, இல்ல இந்த மாடெல்லாம் வருமா? அப்ப வாங்க மாட்டேன்றீங்க, அப்ப சந்தைக்கு வருமா இந்த மாடு?
ஆமாம், சந்தைக்கெல்லாம் வரும், சந்தைக்கு வரும்.
வரும்.
நம்ம வீட்லேயும் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 2 சுழி இருக்கிறத அழிக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல பெப்பிக்கு விட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த முடியை கீழே இழுத்து விட்ருவாங்க. அப்போ அந்த இடத்துல கெட்டியாக இருக்கனால ஒட்டிக்கும், சுழியை அழிச்சிருவாங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, நெருப்பில் சூடு வச்சு அந்த சுழியை அழிப்பாங்க. நெருப்பில் சூடு வச்சிட்டோம்னா அந்த இடத்துல அந்த சுழி அழிஞ்சிரும், தழும்பாக இருக்கும். இது என்ன கணக்குள்ள தழும்பாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உரைச்சிட்டு இருக்கையில குச்சியில் குத்திருச்சு, கம்பியில் மோதிருச்சு, அது தழும்பாயிருச்சு அப்படிம்பாங்க. வியாபாரத்துக்காக அது பண்ணுறது. ஏன்னா இந்த மாதிரி வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அது மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து திடீர்னு நம்ம அந்த மாதிரி மாற்றி கொண்டு வர முடியாது. நிறைய பேர் அது இன்னும் புரிஞ்சிக்காம இருப்பாங்க. ஆனால் வந்து சுழினால பாதிப்பு கிடையாது. மாடு உடம்பு தேர்ந்துடும். அந்த மாதிரி அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா, மாடு மேயாமல் தண்ணி குடிக்காமல் ஒரு மாடு இழைச்சி போய் எலும்பு தோலுமா தெரியும். அந்த இதுக்கு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வெங்காயம் இருக்குது பாருங்கள். நாட்டு வெங்காயம், தேங்காய் நல்லா ஒரு தேங்காய் உடச்சி உரலில் இடித்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் தொடர்ந்து அது மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா ஒரு 3-4 டைம் கொடுக்கல வந்து அந்த வயிற்றுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு உண்டான
பசி எடுக்கும்.
பசி உணர்வு ஏற்படும்.
ஒரு பசி எடுக்கக்கூடிய ஒரு இது வந்துடும். அடுத்து பார்த்தோம்னா நாக்கில் முள் இருக்கும். உடம்புல வந்து வயிற்றுல பிரச்சனை இருந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கு அது மாதிரி பண்ணலாம். நாக்கில் வந்து ஒரு முள் வளர்ச்சி இருக்கும். அந்த முள் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியாது. நார்மலாக இருக்கிறது எல்லா மாட்டுக்குமே இருக்கும்.
இது வந்து ஒரு முள் இருக்குது. எல்லா மாட்டுக்குமே இது இருக்கும். மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனை உள்ள மாட்டுக்கு பார்த்தோம்னா இன்னும் நீள நீளமாக தெரியும். அந்த நாக்கை எடுத்து பார்க்கலே தெரியும், முள் நம்ம வளர்ந்த மாதிரி நல்லா தெரியும். அந்த இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, முதல்ல பழைய காலத்தில் இப்போ எங்கள் தாத்தாலாம் நாக்கு உரிச்சிருக்கிறாரு, பார்த்துருக்குறேன் அப்படின்னா நாக்கை வந்து இது மாதிரி எடுத்துக்குவாங்க. நாக்கை எடுத்துகிட்டு வெத்தலை மேலே வச்சு கரண்டி, தாளிக்கிற கரண்டி இருக்கு பாருங்க, இருப்பு கரண்டி. அந்த இருப்பு கரண்டி அடுப்பில் வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு சூடாக எந்த இடத்துல அந்த முள் எவ்வளோ அகலத்துக்கு இருக்குதோ அந்த அகலத்துக்கு மட்டும் அந்த வெத்தலை மேலே, வெறுங்கரண்டி நாக்கில் வைக்கக்கூடாதுல்ல, அதுக்காக அந்த வெத்தலை மேலே வச்சோம்னா வெந்துடும். கரெக்டாக நகத்தில் பிடிச்சி உரிச்சோம்னா அந்த எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் அந்த முள் வந்துடும். பழையபடி அந்த புண்ணல் ஆகாது, அது வந்து அது சரியாயிக்கும். ஆனால் நாங்களாம் அது மாதிரி பண்ணதில்லை. இங்கே இந்த பக்கத்தில் அது மாதிரி பண்ணி பார்த்ததில்ல. அடுத்து பார்த்தோம்னா அது அது அப்படி பண்ணாமல் பண்ணுறது எப்படின்னு கேட்டோம்னா, செங்கல் இருக்குது பாருங்கள், கல் எடுத்து நாக்கு கையில் எடுத்து வச்சுட்டு மாட்டை பிடிச்சிக்க சொல்லிட்டு அந்த முள்ளோட எதிர் திசையில் இழுக்கணும். முள் போகிற போக்கிலே போனோம்னா மடங்கிக்கும். ஏற்றி இழுத்தோம்னா என்ன செய்யும், அந்த முள் வந்து அது சரியாயிக்கும். அப்படி இல்லையா பிரண்டை, உப்பு, வரமிளகாய் இது மூணையும் அரைச்சி நாக்கை எடுத்து அந்த முள் இருக்க பகுதியில் நல்லா தடவி விட்டுட்டோம்னாலே அந்த பிரண்டையோட அரிப்புத்தன்மை அதுக்கு வந்து அந்த முள் உதிர்ந்துடும். இதுக்கு வந்து நாக்கில் நாவரணன்னு சொல்லுவாங்க அதை. அது சரி பண்ணுறதுக்கான அது அந்த இது. நீங்கள் வரக்கூடாது. தாலி கயிறு திரிக்கலாம், அருணா கயிறு திரிக்கலாம். நம்மளோட என்ன தேவையோ தேவைக்கு தகுந்த மாதிரி பொருள் நம்மளா செஞ்சுக்கலாம். எங்கள் தாத்தா இருக்க வரையிலும் அருணா கயிறுல நாங்கள் வாங்கினதே கிடையாது.
இப்போதான் வெள்ளி வந்துருச்சு.
வெள்ளின்னு சொல்லவும் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. வெள்ளியில் ஒரு ஆடம்பரத்துக்காக ஒரு அழகுக்காக போடுறது. அவரு தான் சொன்னார் உடம்புக்கு நல்லதுன்னு.
நல்லதானே.
சாரி.
பழைய.